Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம டேஸ்டி குக்கில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஒரு முட்டை கறி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இது தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்குமே இது நமக்கு மேட்ச் ஆகும். அந்த மாதிரி ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய டேஸ்ட்டாகவும் இருக்கணும், சிம்பிளாகவும் இருக்கணும். இந்த முட்டை கறியை நம்ம ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப ஈஸியாக இந்த வெயில் காலத்தை நம்ம அதிக நேரம் அடுப்பில் நிற்காமல் டக்குன்னு ஒரு ரெசிபி கூட நம்ம செஞ்சு ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி முட்டைக்கறி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், ரெசிபிஸ்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ உங்களுக்கு நான் இதில் நம்ம இன்னொரு சேனல் நம்ம தொடங்கியிருக்கோங்க. லஞ்ச் மணல் ரெசிபி தான் நான் தொடங்கியிருக்கேன். அந்த சேனலோட லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். உங்களுக்கு அந்த சேனலை பார்த்தாலும் உங்களுக்கு அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு என்ன சமைக்கலாம், லஞ்சுக்கு என்ன சமைக்கலாம், டின்னருக்கு என்ன சமைக்கலாம், ஒன் பாட் அண்ட் ரெசிபீஸ்லாம் நான் போட்டிருக்கேன். அப்போ உங்களுக்கு அதை பார்க்கும்போது என்ன செய்யலாம்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னருக்கு, லஞ்சுக்கு, one pot and rice office போகிறவங்களுக்குலாம் அதில் நான் போட்டிருக்கேன். அப்போ அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சப்போர்ட்டு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு மிக்சி சார் எடுத்துருக்கேன். இப்போ தக்காளி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதில் நம்ம உப்பு தூவி கொடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகாய் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி. இப்போ இதை நம்ம லைட்டாக திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். மறுபடியும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முட்டை உடச்சிக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, எண்ணெய். இப்போ இதுவும் வேகட்டும். இப்போ நம்ம முட்டையில பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் காஞ்சதும் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு. சோம்பு பொரிஞ்சதும் நல்லா பொடியாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு காரத்துக்கு ஒரு மிளகாய், கருவேப்பிலை உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நான் தக்காச்சி தக்காளி அரைச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளியும் வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போக வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ இதையும் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. மசாலா பச்சை வாசனை போகிற நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. முட்டைக்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம முட்டை பொரிச்சு வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா திக்னஸாக இருக்குது. சிம்மில் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் தூவிக்கோங்க. இறக்க போகும்போது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் நம்ம கொஞ்சமாக மல்லியில் தூவிக்கலாம். அப்படியே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கலருக்காக கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு சேர்த்துருக்கேங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் தான். கொஞ்சம் பார்க்க கறி கொஞ்சம் ரிச்சாக தெரியும் உங்களுக்கு இந்த மாதிரி செய்யும்போது. நம்ம கடையிலலாம் வாங்கும்போது அழகாக பார்க்கவே கொஞ்சம் இதாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அதனால இந்த தாளிப்பு கொடுத்தது இது ஆப்ஷன் தான். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன மெத்தடில் இது எந்த இதுக்குன்னு இல்லைங்க, எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். ஜீரா ரைஸு, அப்பம், தோசை, ஒயிட் ரைஸு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். ரொம்ப அந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு டக்குன்னு ஒரு பிரேக் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் இந்த மாதிரி எடுக்கணும்னு நம்ம எடுக்கலாங்க. சைடிஷ் கூட நமக்கு வேண்டாம். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.